Periyazhvar திருமொழி முதல் பத்து இரண்டாம் பதிகம் 16ஆம் பாசுரம். விண்கொளமரர்கள் வேதனை தீர முன்மன்கொள் வசுதேவர்தம் மகனாய் வந்து திண்கொளசுரரை தேய வளர்கின்னான் கண்களிருந்தவா காணீரே கணவளையீர் வந்து காணீரே. பாசுர விளக்கம். இந்த பாசுரத்தில் யசோதை கண்ணனுடைய கண்களின் அழகை அனைவருக்கும் காண்பிக்கிறாள். போன பாசுரத்திலும் கண்களின் அழகை காண்பித்திருந்தாள். ஆனால் அந்த பாசுரத்தில் கண்ணனுடைய முகத்தில் இருக்கக்கூடிய மூக்கு, கண், வாய் இவைகள் எப்படி சேர்ந்து அழகாக இருக்கின்றன என்று கூறியிருந்தாள். இந்த பாசுரத்தில் கண்களை மட்டும் விசேஷித்து கூறுகிறாள். அதாவது ஸ்வர்க்கம் முதலான லோகங்களை இருப்பிடமாக கொண்ட தேவர்கள் அவர்களின் துன்பம் தீரும்படி இந்த பூமியிலே கண்ணன் வந்து வசுதேவருக்கு பிள்ளையாய் அவதரித்தான். அப்படி அவதரித்து அவன் என்ன செய்தான் என்னால், வலிமை கொண்ட பல அசுரர்களை அழித்தான். அப்படிப்பட்ட அந்த கண்ணனுடைய கண்களின் அழகை அனைவருக்கும் காண்பிக்கிறாள் இந்த பாசுரத்தில்.